சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில் வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில் வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக கவனிப்போங்க. இந்த மாதம் ஒரு என்ன கவனிச்சிங்க அப்படின்னா உங்கள் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது குரு பகவான் 12ஆம் அதிபதி மட்டுமல்ல, அவர் வந்து 9ஆம் பாவத்துக்கும் அதிபதி. அவர் வந்து வக்கிர பயிற்சி ஆகிறாரு. அது வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அதாவது 21ஆம் தேதி டிசம்பர் 2025 பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு 3ஆம் பாவத்துக்கு வராருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 9ஆம் பாவத்தை அவர் வந்து குரு பகவான் பார்க்கறாரு. உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கறாரு. மற்றபடி உங்களுடைய 11ஆம் பாவத்தையும் குரு பார்க்கறாரு. அதனால் லாபம் பன்மடங்காக உயரும். வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்து வந்தது அப்படின்னா சுமூகமாக தீர்க்கப்படும். அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல ஏதாவது தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குன்னா கல்யாணம் நடக்கிறதுலையும் கைகூடி வரும். அது மட்டும் இல்லை, இதில் அநேக கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்குதுங்க. குறிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான், செவ்வாய், சுக்கிரன், புதன், அநேக கிரகங்களினுடைய குரு பகவானும் வக்ரகதியாகிறார். மற்ற கிரகங்கள் எல்லாமும் இதில் பயிற்சி ஆகுது. அதனால் முதல்ல வந்து நடக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு மாறுறாரு. உங்களுடைய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன், அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து 9ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதே சமயம் புத பகவானும் உங்களுடைய 7ஆம் பாவத்திலிருந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடியதான உங்களுடைய அறிவு வளர்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் படித்தது ஒன்றா இருக்கும், ஆனால் வேலை பார்க்குறது வேறு மாதிரியா இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அதில் அந்த துறை சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அறிவை வளர்த்துக்கணும், அது சார்ந்த சில கோர்ஸ் படிக்கணும். அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கோர்ஸ் படிச்சீங்கன்னா இதை விட நீங்கள் இன்னும் இதே பொசிஷனில் இன்னும் ஹையர் ஆஃபீஸராக மாறலாம், இல்லைன்னா உங்களுடைய சம்பளம் உயரும். அது மாதிரியான சில விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதை வந்து அபிவிருத்தி செய்வதற்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய 9ஆம் பாவம், 9ஆம் பாவங்கிறது தந்தையார் வழி இருக்கக்கூடியதான விஷயம், நல்ல ஆராய்ச்சி கல்விகளை தரக்கூடியதான நல்ல விஷயம். அது மட்டும் இல்லை, அதில் குரு பகவானுடைய பார்வை வரப்போகுது. அதனால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. படிக்க சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க இந்த விஷயம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 11ஆம் பாவத்திற்கு கூடியதான ராகு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் குரு மாறிட்டார்னா உங்களுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடியதான ஒரு அற்புதமான யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மாதிரி ரொம்ப நாளாக யாரோ வெளிநாடு போகணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இல்லைன்னா இந்த மாதம் முக்கியமாக நல்லபடியாக பயிற்சி பண்ணுங்க. அடுத்ததாக உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இதுவரை அட்டமஸ்தானத்தில் இருந்தார் இல்லைங்களா? அதனால் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். அவரும் 16ஆம் தேதி நிவர்த்தியாகி சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் பாவத்துக்கு மாறப்போறாரு. 9ஆம் பாவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலிமை அடைகிறது. 1, 5, 9 இதற்கு மூல கேந்திரம். இப்படி ஒரு அற்புதமான இந்த மூல திரிகோணத்தில் முக்கியமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருப்பதனால அதற்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்க போகிறதுனால அமோக வளர்ச்சிகள். குறிப்பாக வந்து ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது சாமிக்கு வந்து வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இதை நான் செஞ்சு தரேன், இந்த பிரார்த்தனை செஞ்சு முடித்து நான் நேரில் வந்து சாமியை கும்பிட்றேன், இல்லை அந்த சாமிக்கு பாத யாத்திரை பண்ணுறேன், அங்கே வந்து நேரில் பார்த்து இந்த காணிக்கையை செலுத்துறேன்னு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை செய்ய முடியாமல் தட்டி தட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம், இந்த December matham அந்த பிரார்த்தனையை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வரப்போகுதுங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதம், நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய, கைமேல் பல பல பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்குது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டமஸ்தானத்தில் முக்கியமான சில கிரகங்கள் வர்றதுனால வாகனம் சார்ந்த விஷயங்களை கையாளும் போது மிக கவனமாக இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லா கிடைக்கும். முன்னமே சொன்னால் முருகப்பெருமானுக்கு வந்து அநேக தினங்கள் வருது. அந்த தினத்துலலாம் முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு, அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மேஷராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு 3ஆம் இடத்துக்கு வரார். விரையாதிபதி 3இல் மறைவது விசேஷம். 9ஆம் வீட்டு அதிபதி 3இல் மறைந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதில் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு திருமண யோகம், திருமண பாக்கியமும் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உங்களுடைய தந்தைக்காக சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். ஸோ குரு பகவான் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதில் குரு வந்து குரு பார்வையில் செவ்வாய் வந்துடுவார். குரு வக்கர பார்வையில் செவ்வாய் இருப்பார். ஸோ இதனால் குரு மங்கள யோகம் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். எப்பேற்பட்ட குழப்பம் வந்தாலும் சரி, யார் உங்கள் பேரில் குற்றச்சாட்டு சொன்னாலும் சரி, வச்சு தவிடுபொடி ஆக்கிட்டு போயிடுவீங்க. வழக்கறிஞர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் 2ஆம் வீட்டு அதிபதி இந்த மாதம் உங்கள் 7ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 20ஆம் தேதி வரைக்கும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது.
அதே சமயம் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாகட்டும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதி இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Which means that உங்களுக்கும் வருமானம் வரணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கோ மனைவிக்கோ தந்தைக்கோ தாயாருக்கோ வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 17 காலை 10:30 மணிலேருந்து டிசம்பர் 19 ராத்திரி 10:50 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும். இந்த 17, 18, 19 ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் 3 கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதோடு இந்த 4வது கிரகமும் சந்திரனும் சேர்ந்து குரு மற்றும் சனியின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு உங்களுடைய உறவுகள் வகையில் சிலரின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலோ அல்லது பூர்வீக கோயில் சம்பந்தமான இடங்களிலோ நீங்கள் கொஞ்சம் முன்ன நின்று வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக புதிய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் புதிய வியாபாரமோ புதிய பிஸ்னஸோ துவக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க படிக்கின்ற குழந்தைகளாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் இல்லை வியாபாரிகளாகட்டும் 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் குருவின் பார்வையில் வரப்போகிறாரு. அதாவது ஏற்கனவே குரு பார்வையில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அதாவது 15ஆம் தேதிக்கு மேலே குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு தந்தை மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்க வேண்டும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொடுமுடி மகுடேஸ்வரரை வணங்கலாம். அப்படி கொடுமுடிக்கு போக முடியாதவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவனை வழிபட்டு வருவதன் மூலமாக தடைகள் விலகும், நிம்மதி பெருகும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும், அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு December மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம இப்போ பொதுவாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அதாவது மாறுபாடுகள். 5ஆம் தேதி பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு வர்றாரு. 6ஆம் தேதி துலா ராசியில் இருந்த புதன் விருச்சக ராசிக்கு போகிறாரு. 7ஆம் தேதி விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு போகிறாரு. 15ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போகிறாரு. இந்த மாத கடைசியில் 20ஆம் தேதி விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் எல்லாமே 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய மாறுபாடு நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், அப் அண்ட் டவுன் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த கிரக பயிற்சியை சொல்லிவிட்டு உங்களுக்கு பலனுக்குள்ளே போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சர்வீஸ் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யலாம், அல்லது ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். Any government, state or central or quasi government, அல்லது எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்குது, மெயினாக இதான் பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொன்னேன், இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது ஏதாவது ஒரு வேலை என்பதை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களாக இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கான வேலைக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன், நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அது இல்லாமல் எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், வேலைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் கிரகம் காமிக்குது. ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் 8ஆம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம் 6ஆம் தேதி. 8 அப்படின்னாலே பிரச்சனை, போராட்டம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இனம் காண முடியாத மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அல்லது வேலையை பற்றிய ஒரு பயம், பீதி, இதெல்லாமே தான் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனம் அலர்ட்டாக இருக்கணும். எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர்கள், உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாரையுமே நீங்கள் இந்த சப்பார்டினேட் எல்லாத்தையுமே நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியமான விஷயம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக லோன் இருக்குது, எனக்கு கடன் இருக்குது, மாதம் நிறையா கடன் வாங்கியிருக்கேன், வட்டி கட்டுறேன், கடனை அடைக்க முடியலைங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, குறிப்பாக ப்ரெஷர் இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தமான வியாதிகள் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனோ பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நம்ம ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். எவ்வளோ பெரிய ஆளையும் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் நாம் ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது இல்லாமல் வேலையாட்கள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நல்ல ஸ்கில்டு லேபர் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்கும் நமக்குள்ள அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸில் பெருசாக லாபம், வருமானம், சம்பாத்தியம் என்பது இருக்குது. அது வரைக்கும் பிஸ்னஸில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்க போதும், வருமானங்கள் சுமாராக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நமக்கு வருமானம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குற போது வருமானம் உண்டு. பட் அதற்கு தகுந்த செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது புது விஷயங்களில் ஈடுபட்டால் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியுமா அப்படின்னா, ஒரு பக்கம் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் ஈடுபட்டாலும் நிறைய பிரச்சனைகளை ஸ்ட்ரகிள் சந்திக்க வேண்டிய காலம். இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலங்கள், உறவுகளால் பிரச்சனைகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளாலும் நெருங்கிய உறவுகளாலும் பக்கத்து வீட்டு காலங்களால் எல்லாரோடையும் நமக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மாதம் எனக்கு எது தான் நல்லா இருக்குது, எது சாதகமாக இருக்குது, நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்குமான்னா, நட்பு வட்டாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்கள் உங்களுக்கு சகாயமாக இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. வெளிநாட்டில் யாரெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வெளியூரில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாதம் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு.
வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றத்தில் நிறைய தடைகள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. நான் முதல்ல சொன்னேன், கிரகங்கள் மாறி மாறி இருக்கிறது, ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஷேர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் ஏதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ரேஸில் காசு போட்டால் தேருமாங்கிறவங்களுக்கும், ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானு நினைக்கிற ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் அதில் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் டிசம்பர் 15க்கு அப்புறம்தான் ஏதோ ஒரு விதத்தில் சமூகத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. அது வரைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள், இது அத்தனையும் உண்டு. ஆக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டிசம்பர் மாதங்கிறது கார்த்திகை மார்கழியும் கலந்த மாதம். திருமணம் நடக்காதவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நிறைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். இந்த மாதத்தில் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.